உழைத்து உண்ணுதல் அவசியமே, அந்த உழைப்பில் உயரும் தேசியமே. வியர்வை சிந்தினால் விடியல் வரும், அந்த விடியலில் வாழ்வே வெளிச்சம் பெறும். புயலாய் மாறினால் புரட்சி வரும், அந்த புரட்சியில் பற்பல எழுச்சி வரும். நெருப்பாய் நாமும் நிமிர்வோமே, அந்த நிமிர்தலில் வறுமையை வெல்வோமே. உலகம் நமக்கொரு பரிசாகுமே, அதில் முயற்சியே நாம் கொட்டும் முரசாகுமே. முயலாத் தன்மையே தரிசாகுமே, அந்த முயலும் தன்மையே முழு பரிசாகுமே. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.